12 நிமிஷம் அப்படி மெடிடேஷன் பண்ணிட்டு போனோம்னா நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். இங்க நலிவடைஞ்சவங்க கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு ஒரு 3 குண்டு மஞ்சள் கொடுப்பேன். நோய் இருக்கிறவன் உரசி நாக்கில் வச்சு தண்ணி குடிச்சுக்கணும். 3 வாரம் 30 நாள்ல நோய் குணமாயிரும். வழிமுறைகள் வழிபாடுகளை இந்த கோயில்ல முறையான அமைப்புல செஞ்சா 100க்கு 100 சக்சஸ் நடக்கும். இந்த கோயில குளிக்கணும்னு கேட்கும்போது நீங்க குளிக்க அளவுடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு அம்மா நான் உன்னை குளிப்பாட்டுறப்பான்னு குளிக்கிட்டு ஒரு பக்கெட்டை தண்ணி எடுத்து, வயதானவங்க அம்பாள் மாதிரி இருந்தாங்க, அவங்க வந்து எனக்கு கோயிலை குளிப்பாட்டினாங்க. அப்ப இந்த கோயில்ல அம்பாள் ஐயா இருக்கிறாங்க. சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, kgf. Madambakkam Dhenupureeswarar Dhenukambal திருக்கோவில், தாம்பரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் சிவன் கோயில் சொல்லக்கூடிய ஸ்டாப்பிங்கில் இருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த கோயிலுடைய அமைப்பு மெய்சிலுக்கத்தக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பு உண்டு. அதாவது இந்த கோயிலை எப்படி கும்பிடணும், எப்படி வழிபட்டா நம்ம காரியங்கள் சக்சஸ் ஆகும்னு சொல்றத சொல்றேன். முதல்ல இந்த கோயில் வாசல்ல சூலினி துர்க்கைன்னு ஒருத்தி இருப்பா. மேல ஜடாமுனீஸ்வரன் இருப்பார். தலை வணங்கி அந்த அவங்கள வழிபட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கோயில் வாசல்ல முற்புறத்துல துவார பாலகர் விஷ்ணு பெருமான், பிரம்மதேவர், சிதம்பர நடராஜர், தில்லை காளியம்மா. காமன் சோவர் கீழே இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பூத கணங்கள். அந்த பூத கணங்களை வழிபடணும். இப்படி வழிபட்டு வந்தோம்னா நம்ம நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். சக்சஸ் ஆகிறதுக்கும் ஒரு நாள் இருக்கு. எவ்ரி வீக்ல ராவு காலம் எப்போ இருக்கோ அந்த ராவு காலத்துல எம்பெருமான வழிபடணும். 4:30 to 6 ராவு காலம் இந்த கோயில்ல விசேஷம். நலிவடைஞ்சவனை உக்ரமா உருவெடுத்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போய் கொடுக்கும். நோய் இருக்கிறவனை தீர்த்து கொடுக்கும். பண பிரச்சனையில இருக்கிறவனை தீர்த்து கொடுக்கும். சுபகாரியம் தடப்பட்டு இருக்கிறவங்க இந்த 4:30 to 6 ராவு காலம் ஞாயிற்றுக்கிழமை அம்மனையும் ஐயாவையும் முறையான வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 சக்சஸ். எப்படி வழிபடணும்னு சொல்றேன். முதல்ல இந்த கோயில் உள்ள வந்தீங்கன்னா லெப்ட்ல ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தாண்ட நின்று தண்ணி எடுத்து தலையில லேசா தெளிச்சுக்கிட்டு சாமிக்கு ஒரு நல்ல ஒரு தாம்பல தட்டு, அந்த தாம்பல தட்டுல ஒரு வாழை இலை, வெத்தலை மணங்குளிர 35 ரூபாய்க்கு வெத்தலை, 5 ரூபா களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் 2 பழங்கள், ஒரு புடவை, 5 ரூபா மஞ்சள், 5 ரூபா குங்குமம், ஒரு வளையல், ஒரே ஒரு முகம் பார்க்கிற கண்ணாடி, ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர். இந்த மாதிரி இந்த பொருளுங்க வச்சு ஒரு 100 ரூபாய் தட்சணை வச்சு அம்பாளுக்கு கொடுத்துட்டு அந்த குண்டு மஞ்சள், அந்த ஒரு 5 மஞ்சள் வாங்கி வச்சுட்டு அந்த 3 மஞ்சளும் முகம் பார்க்கிற கண்ணாடியும் வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இந்த மஞ்சளை உரசி நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தா கடன் இருக்கிறவனுக்கு கடன் அடையும். உச்ச நிலையில வரணும்னு ஆசைப்படுறவன் உச்ச நிலையில வருவான், நலிவடைஞ்சவன் தெளிவா வருவான். இந்த 4:30 to 6 இந்த கோயில்ல சரபேஸ்வரருக்கு ஒரு விசேஷ பூஜை இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன அந்த சரபேஸ்வரருக்கு 4:30 to 6 Rahu காலத்துல தான் இங்க பூஜை விசேஷமா நடக்கும். அந்த பூஜையை அட்டன் பண்ணி அங்க கொடுக்குற தீர்த்தத்தை தலைமையில தெளிச்சுக்கிட்டு வலம் வந்து கோயிலை 3, 5, 7, 9, 11 முறை கோயிலை சுத்தணும். கோயிலை சுத்தும் போது சும்மா சுத்தக்கூடாது. அங்க இருக்கிற மேல இருக்க வேண்டிய சாமிங்களை, தூண்ல இருக்க வேண்டிய சாமிங்களை எல்லாத்தையும் சாமியை பார்த்துட்டு கொடிமரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பாரு. கொடிமரத்துக்கு மேல கைலை காட்சி இருக்கும். அந்த கைலை காட்சி எம்பெருமானை நல்லா வழிபட்டு 12 நிமிஷம் அப்படி மெடிடேஷன் பண்ணிட்டு போனோம்னா நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். இந்த கோயில அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலுடைய அமைப்பு எந்த கோயிலும் இல்லாத ஒரு சக்தி இங்க இருக்கு. ஏன்னா தானா தோன்றின சுயம்புலிங்கம், அதாவது விக்கிரகங்கள் சின்னதா இருக்கதான் சக்திகள் வந்து பெருசா இருக்கும். அப்ப இந்த கோயில் தான் தோன்றின சுயம்பா தோன்றின சிவன் கோவில் இங்க இருக்கிற கோவில். இந்த கோயில முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கு. இந்த கோயில் உள் பிரகாரத்தை சுத்திக்கிட்டு இப்படியே வந்தீங்கன்னா கடைசியில முருகர் பெருமான் இருப்பார். இந்த முருகர் பெருமானுக்கு பக்கத்துல அகோர வீரபத்திரர் இருப்பாரு. ஒரு ஒரு பௌர்ணமியும் வெத்தலை பாக்கு வச்சு அந்த பௌர்ணமிக்கு நாயகன் அகோர வீரபத்திரர் நினைச்சு வந்தோம்னா 100க்கு 100 சக்சஸ் நடக்கும். கல்யாணம் ஆகாதவன், கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் இருந்தீங்கன்னா உங்கங்க வயசு கல்யாணம் ஆகாத ஆண் பெண் வயசுக்கேத்த மஞ்சள் வசம்பு அப்படியே மாலை கட்டி பின்னாடி துர்கா மாதா இருப்பா. அந்த துர்கா மாதாக்கு போட்டு 10 ரூபா மஞ்சள், 10 ரூபா குங்குமம், ஒரு 5 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அந்த 2 எலுமிச்சம்பழத்தை திருப்பி வாங்கிட்டு போய் அந்த எலுமிச்சம்பழம் கனியறதுக்குள்ள கல்யாண பேச்சு நடக்கும்.
சக்தியா யுக்தியா புக்தியா கடவுளுடைய அனுகிரகத்துல இது நடக்கும்னு சொல்லி நம்பி வந்தா நடக்கும். நம்பி வரலன்னா எந்த ஒரு காரியமே நடக்காது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோவில் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில். நான் இங்க ஒரு 15 வருஷமா ஜோசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க நலிவடைஞ்சவங்க கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு ஒரு 3 குண்டு மஞ்சள் கொடுப்பேன். சாமியை பார்த்துட்டு வந்தாதான் கொடுப்பேன். அந்த மஞ்சளை உரசி நோய் இருக்கிறவன் உரசி நாக்கில் வச்சு தண்ணி குடிச்சுக்கணும். 3 வாரம் 30 நாள்ல நோய் குணமாயிரும். சுபகாரியம் தடப்பட்டவன் உரசி நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா 3 மாசத்துக்குள்ள கல்யாணமும் குழந்தையும் பிறக்கும். இங்க வரவங்க எல்லாருக்கும் மஞ்சள் கொடுப்பேன், பூ கொடுப்பேன். இதை பயன்படுத்திட்டு வந்தாவே எம்பெருமான அருள்ல எல்லாருக்கும் சக்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ இங்கே வந்து 15 வருஷமா இங்கே இருக்குன்னு சொல்றீங்க, ஓகேங்களா? இப்போ இங்கே வரவங்க வந்து இந்த பிரச்சனைக்கு நான் வந்திருக்கேன், இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி முக்கியமாக நிறைய பிரச்சனை இருக்குது. முக்கியமாக இந்த பிரச்சனை தான் அதிகமாக வராங்கன்னா எந்த மாதிரி பிரச்சனைக்கு அதிகமாக வராங்க
சொல்றேன். கடன், நோய், வறுமை, பயம். கடன் சொல்லிட்டாவே ராசிக்கு 8வது வீடு. சனி பகவான் கெட்டு போனா கடன் நோயில் வரும். அந்த கடன் இருக்கணும், கடன் அடைக்கிறதுக்கு சூட்சமமான நேரங்காலம் சொல்லுவேன். சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் கடன் அடைக்கணும். இந்த மஞ்சளை உரசி லேசா நெத்தியில வச்சுக்கிட்டு லட்ச ரூபாய் கடனுக்கு கோடி ரூபாய் கடனுக்கு கொஞ்சம் கொடுத்தாவே சீக்கிரம் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை கட்டாயம் பண்ணி கொடுப்போம். பொதுவா ஜாதக ரீதியா உண்டான அமைப்பு தான் இங்க எல்லாருக்குமே பக்குவம் பண்ணித்தரேன். நலிஞ்ச நோய் குணமானா இந்த குளத்துல இருந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு அந்த குளத்து தண்ணியில லேசா மஞ்சளை உரசி போட்டு ஒரு மூடி குடிச்சுக்கிட்டு இருந்தா உள்ள இருக்கிற நோய் போச்சு. அதே குளத்துல இருக்கிற தண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஒரு பாட்டில் எடுத்து போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சமா குளிச்சுட்டு வந்தா சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். இப்படி வழிமுறைகள் வழிபாடுகளை இந்த கோயில்ல முறையான அமைப்புல செஞ்சா 100க்கு 100 சக்சஸ் நடக்கும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் கூட வார்த்தைக்கு வார்த்தைக்கு மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்னு சொல்றீங்க. மஞ்சளுக்கும் இந்த கோவிலுக்கு என்ன சம்மந்தம்?
மஞ்சள் ஆன்டிபயாட்டிக், மஞ்சளை வச்சு தான் எல்லாமே. அந்த மஞ்சளை உரசி முகத்திலேயோ கையிலேயோ போட்டு வந்தா நலிஞ்ச நோய் போச்சு. உள்ளுக்குள்ள குளிச்சுட்டு போனீங்கன்னா உண்டான பிரச்சனைகள் போச்சு. எல்லாருக்குமே மஞ்சள் கொடுப்பேன், யார் வந்தாலும் மஞ்சள் கொடுப்பேன். மஞ்சள் கேட்கறது ஒரு கோயிலுடைய சக்தி. அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கணும். இங்கிருந்து ராமேஸ்வரம் போறோம், சாமியை நல்லா பார்க்குறோம், இவ்வளோண்டு விபூதி கொடுப்பான். அந்த விபூதிக்கு தானே நம்ம போறோம், இந்த கொஞ்சோண்டு விபூதிக்கு தான் போறோம். அந்த மாதிரி இங்க வரவங்களுக்கு மஞ்சள் மனங்குளிரும், ஒரு சக்தி கிடைக்கும். நீ எந்த காரியத்துக்கு வேணா வா, இந்த 3 கொடுக்குற மஞ்சள்ல உன் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக நான் வழி பண்ணி தருவேன். ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் நேரங்காலம் இருக்கு. ஞாயிறு திங்கள், ஞாயிறுன்னு கேட்கறது பாம்புக்கு வாலு, திங்கக்கிழமைன்னு கேட்கறது தலை, தலைன்னு கேட்கறது பாம்புக்கு தலை, வாளுன்னு கேட்கறது ஞாயிற்றுக்கிழமை. என்னென்ன ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள், முன்னோருடைய சாபம், அப்படி ஒரு வீட்டுல ஒரு கெட்டது இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகுகாலம், சுபகாரியம் தடைப்பட்டிருக்கா, ஞாயிற்றுக்கிழமையில 4:30 to 6 Rahu காலம். இப்போ ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும், இந்த சின்ன வேலையிலேருந்து உயர்ந்த பதவிக்கு வரணும்னு. அப்போ புதன்கிழமை. இப்படி ஒரு ஒரு நாளைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஏன் நான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு கேட்டா, ஏன் இந்த ராகு காலத்தை நான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு கேட்டா, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சியில இன்பமே கொடுக்கக்கூடியதான் ராகு. மனுஷனுடைய தொந்தரவு தொலை நோயை கொடுக்கறது ராகு, மரணத்தை கொடுக்கறது ராகு, கஷ்டத்தை கொடுக்கறது ராகு, நஷ்டத்தை கொடுக்கறது ராகு, சிறைவாசம் போ வைக்கக்கூடியது ராகு. இப்படி ஒரு மனுஷனுக்கு ராகு கெட்டு போச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. ஆனா அந்த ராகுவை பலப்படுத்துறதுக்கு சாந்தி கொடுக்கணும். சின்ன ஸ்லோகம் சொல்றேன், அந்த ஸ்லோகத்தை சொன்னா இந்த ராகு காலத்துக்கு உண்டான பலன் 100க்கு 100 கிடைக்கும். இன்னைக்கு 4:30 to 6 Rahu காலம். இந்த ராகு காலத்துல சொல்ல வேண்டிய ஒரு சின்ன ஸ்லோகம், இன்பமே செய்யும் ராகு பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள், ராகு கேது பகவானே போற்றின். இப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா உண்மையா சொல்றேன், எல்லாருமே நல்லா இருப்பீங்க. டைம் கிடைச்சா தாம்பரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில். கோயில் வாசல்ல சூழ்நி துர்க்கையை பாருங்க. குளத்துல வந்து தலையில தண்ணி தெளிங்க. தீராத நோய் இருக்கு, தீராத கஷ்டம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு. சரபேஸ்வரர் பூஜையை 4:30 to 6 ராகு காலத்துல பார்த்து தன்னையே மெய் மறந்து தான் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்லா காலேஜ் சீட் கிடைக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்லா திருமணம் நடக்கணும், நல்லா வேலை கிடைக்கணும், நிறையா சம்பாதிக்கணும், அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லணும். இந்த கோயிலை குளிக்கணும்னு கேட்கும்போது நீங்க குளிக்க அளவுடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு அம்மா, நான் உன்னை குளிப்பாட்டுறப்பான்னு குளிக்கிட்டு ஒரு பக்கெட்டை தண்ணி எடுத்து, வயதானவங்க அம்பாள் மாதிரி இருந்தாங்க, அவங்க வந்து எனக்கு கோயிலை குளிப்பாட்டினாங்க. அப்ப இந்த கோயில்ல அம்பாள் ஐயா இருக்கிறாங்க. அருமருந்து இந்த கோயில் குளம். இந்த கோயில் குளத்தை தலையில தண்ணி தெளிச்சிட்டு சாமியை பார்த்தா 100க்கு 100 உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஐயா.
சரிங்க. இப்போ மக்கள் வந்து எந்த மாதிரியான தர்மங்கள் செஞ்சால் புண்ணியங்களும் சரி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு நல்லதுங்க ஐயா?
சொல்றேன். முதல்ல ஒரு மனிதன் காலையில 6 to 7, 6 money to 7 மணிக்கு தூங்கி எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டா கூட அந்த ரேடியேஷன், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர்னு சொல்லக்கூடிய அந்த வெயிலுடைய தன்மை தலைமையில படணும். அதுக்கப்புறம் தான் மூளை ரீஃப்ரெஷ் ஆகும். தான் என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கோயிலுக்கு போகும்போது தானம் தர்மம். பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். பணம் இருந்தா வெளியே இல்லாதவனுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு 100 ரூபாய் காசு, இல்லைன்னா கொஞ்சோண்டு அரிசி.
உளுந்து, கோதுமை, இந்த மாதிரியான மிச்சரு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கோயில் வாசல்ல அப்படி தூவி விட்டீங்கன்னா பல பறவைகள் சாப்பிடும், பல மிருகங்கள் சாப்பிடும், பல ஜீவ ராசிகள் சாப்பிடும். அப்போ உனக்கு யோகம் கிடைச்சிருது. கோயிலுக்கு போகும்போதும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி வீட்டுக்கு தனியாக போகும்போது சும்மா போகக்கூடாது. ஏதாவது ஒரு பூ பழம், ஏதாவது ஒரு மிச்சரு, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய அமைப்பு கொண்டு போயிட்டு வந்தா 100க்கு 100 சக்சஸ் ஆகும்.
இப்போ தர்மன்றது இந்த தானம்ன்றது பார்த்தீங்கன்னா வச்சு மக்களுக்கும் இல்லாமல் பறவைகளுக்கோ ஜீவராசிகளுக்கோ கொடுத்தா கூட அதுவும் நமக்கு நம்ம நன்மை.
தானம் தர்மம், பணம் இருந்தா அன்னதானம் பண்ணு, பணம் இல்லைன்னா பறவைகளுக்கு ஜீவராசி கொடிகளுக்கு தானம் கொடு. இல்லையா ஒரு மரத்தை நிர்ணயம் பண்ணிக்கோ, அந்த மரத்துக்கு ஒரு தண்ணி ஊத்து, 100க்கு 100 நோய் வராது, 100க்கு 100 கஷ்டம் வராது. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை இந்த மனிதருக்கு கிடைக்கும்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து பரிந்துரைத்ததற்கு ரொம்ப நன்றி.
எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாருக்கும் நினைச்ச காரியம் நடக்கட்டும். டைம் இருந்தா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில், மாடம்பாக்கம் 4 to 6 Sarabeswarar பூஜையை அட்டன் பண்ணுங்க. குறையில்லாம இருப்பீங்க. ஏதோ நீ கொடுத்து வச்சவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும்.